இன்றைக்கி வந்து நெய் சாப்பாடு கேரளா சிக்கன். அது எப்படி செய்ய போகிறோம் நெய் சாப்பாடுனா, நெய் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் நெய், 2 பச்சை மிளகா, ஒரு பட்டை, ஒரு லவங்கு, 3 ஏலக்காய், ஒரு ஸ்டார் போட்டு நம்ம அந்த அரிசிக்கு தகுந்த தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு தேவைன்ற அளவுக்கு போட்டு வந்து ஒரு டீ ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதிலே வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, இது ரெண்டுமே நம்ம ரோஸ்ட் பண்ணி அந்த சாப்பாட்டில் கொட்டி சாதம் ஆயிடுச்சுங்க பாருங்கள். 10 நிமிஷம் அதுக்கு டைம் இருந்தால் போதும், முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்ததெல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி அது மேலே வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலையும் ஒரு கொத்து கொத்தமல்லியும் போட்டு அதை மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் அதை மூடி வச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து கேரளா சிக்கன். கேரளா சிக்கன் எப்படி செய்யலாம்னா, அங்கே பாருங்கள், நான் ஒரு பானல் வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய், வெங்காயம் வந்து 3 வெங்காயம் பொடிசாக நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து நான் இப்போது அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். அதுக்கு மஞ்சள் பொடி, உப்பு, காரப்பொடி, தனியா பொடி இதை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அதை வச்சுக்கலாம். அது முடிஞ்சிருச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பூண்டு வந்து பெரிய சைஸ் பூண்டு தோல் உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தகுந்தது உப்பு போட்டிருக்கிறேன் நான். ஆயிடுச்சு, அது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். தக்காளி வந்து தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, காரப்பொடி ஒரு ஸ்பூனு, தக்காளி வந்து பொடிசாக பழுத்தது கட் பண்ணி அந்த நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்கிட்டோம். சிக்கனை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஆயிடுச்சு. இது ஒரு 5 நிமிஷம் அதை ரோஸ்ட் பண்ணிட்டு தண்ணி வந்து ஒரு டீ கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாம். தேங்காய் வந்து நான் ஒரு பத்தை தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். கிரேவி ஆயிடுச்சு, அவ்வளோதான். கொத்தமல்லி கறிவேப்பிலை போட்டு அதை மூடி நம்ம சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.